வணக்கம் friends, welcome back to Shining Star channel. மடவா மீன்களின் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மடவா மீன்கள் என்பது வெள்ளி நிறத்தில் தட்டையான தலைப்பகுதியுடனும் முக்கோண வடிவிலான வாயும் விரல் அங்குல நீளத்திலும் காணப்படும் ஒரு மீன் வகை ஆகும். இதனை சிறையான் என்ற மற்றொரு பெயர் கொண்டும் அழைப்பது உண்டு. இந்த மடவா மீன் வகைகள் வெப்பமான மற்றும் வெப்ப வலய பகுதிகளிலும் காணப்படும். கடல் நீரிலும் நன்னீரிலும் வாழக்கூடிய இந்த மீன் வகையின் சிறப்பு என்னவென்றால் முதுகில் இரண்டு மற்றும் வயிற்று பகுதியில் இரண்டு துடுப்புகள் காணப்படும். மடவா மீன்களின் வெளிப்புறத்தில் செதில்கள் நிறைந்து காணப்படும். உட்புறம் முட்கள் காணப்படும். மேலும் இந்த மீனின் தலை முதல் வால் பகுதி வரை ஆறு நேர்கோடுகள் காணப்படும். இந்த மீனின் சுவையும் அலாதியானது. இந்த மடவா மீன்கள் கடல் பாசிகள், மீன் குஞ்சுகள், இதர சிறிய வகை மீன்கள் ஆகியவற்றை தனது உணவாக எடுத்துக்கொள்ளுகிறது. இந்த உயிரினங்கள் கடலில் வசிக்கும் பட்சத்தில் மீனவர்கள் இதனை பிடித்து விற்பனை செய்து வருகிறார்கள். ஆனால் இது வேறு சில நன்னீரிலும் காணப்படும் ஒரு வகை மீனாகும். இந்த மடவா மீன்கள் கூட்டம் கூட்டமாக வாழக்கூடிய ஒரு கடல்வாழ் உயிரினம். இவை கடலில் நீந்தி செல்லும் பொழுது கூட்டமாக துள்ளி குதித்தவாறு நீந்தி செல்லும். அப்போது அதனை கண்டு அந்த கூட்டம் இருக்கும் இடம் நோக்கி மீனவர்கள் தங்கள் வலையை வீசி பிடிப்பதாக கூறப்படுகிறது. மீன்கள் என்றாலே அதில் அதிக அளவு ஒமேகா மூன்று கொழுப்பமிலங்கள் இருக்கும். ஆனால் இந்த மடவா மீன்களில் இது அதிக அளவில் இருக்கும். இதனை நாம் உட்கொள்ளும் நிலையில் நமது கண் சம்பந்தமான நோய்கள் ஏற்படாமல் தடுக்கப்படுகிறது. நமது உணவில் இந்த மீனை நாம் வாரம் இருமுறை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் நிலையில் நமது இரத்த அழுத்தத்தை இது குறைக்கிறது. அதே போல நமது நரம்பு மண்டலத்தையும் ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்துக்கொள்ள இது உதவுகிறது. இந்த மடவா மீனின் தோற்றமானது பாண்டியர்களின் கொடியில் இடம்பெற்றிருக்கும். அதனால் இந்த மீன் வகைகள் நமது தமிழக வரலாற்றுடன் மிக நெருக்கமானதாக கருதப்படுகிறது. ஐம்பது சென்டிமீட்டர் முதல் நூறு சென்டிமீட்டர் வரை வளரக்கூடிய இதன் எடையானது எட்டு கிலோ வரை இருக்கக்கூடும். மடவா மீனிலுள்ள ஒமேகா மூன்று கொழுப்பமிலங்கள் மூளையின் வளர்ச்சிக்கும் செயல்பாட்டிற்கும் உதவுகின்றன. இதிலுள்ள கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. மடவா மீன் என்பது ஆங்கிலத்தில் முல்லட் என்று அழைக்கப்படும் ஒரு வகை மீனாகும். இது இந்தியா மற்றும் தாய்லாந்து உணவு வகைகளில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. இதில் உள்ள ஒமேகா மூன்று கொழுப்பமிலங்கள் இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இவை இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைக்க உதவுகின்றன. மடவா மீனில் உள்ள வைட்டமின் டி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மடவா மீனில் உள்ள ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் மனநலத்திற்கும் நல்லது. மேலும் சில ஆய்வுகளின்படி இவை மன அழுத்தத்தை குறைக்க உதவுகின்றன என கூறப்படுகிறது. மடவா மீன் பல்வேறு விதமான சமையல் வகைகளில் பயன்படுத்தப்படுகிறது. இதை பொரித்தும் குழம்பு வைத்தும் கறி செய்தும் சாப்பிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மடவா மீன் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.